வணக்கம், welcome to cook with Malathi. நம்ம இன்றைக்கி குக்கரில் நம்ம ஒரு ரசம் வைக்க போகிறோம். அது பருப்பு ரசம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கர்லேயே பருப்பு ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பருப்பு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டுக்கலாம். குக்கர் வந்து இன்னும் ஆன் பண்ணல. நம்ம வந்து அடுத்தது என்ன போட போகிறோன்னா தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பச்சை மிளகா போட்டுடலாம். தக்காளியை இந்த மாதிரி நல்லா கையில் வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இதை இப்போ போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் மூணு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், இதையும் போட்டுடலாம். அடுத்தது நம்ம இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதிலே நம்ம புளிக்கரைசல் விட போகிறோம். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பருப்பு போட்டிருக்கோம். அதுக்கு தேவையான அளவு புளி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுக்க போகிறோம் இதில். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்க போகிறோம். இப்போ இந்த கப்பில் நல்லாவே ஒரு கப்பு விட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா அளவாக விட்டுக்கலாம். இதில் நம்ம இப்போ சாம்பார் தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போது அவ்வளோதான். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இதுக்கப்புறம் இப்போ தான் அடுப்பு ஆன் பண்ணிக்க போகிறோம் ஸ்டவ்வு. இப்போ நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நமக்கு வந்து ஸ்டீம் வந்துடுச்சு. இப்போ நம்ம வெயிட் போட்டு ஃப்ளேம் வந்து நல்லா இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம குக் குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், நமக்கு பருப்பெல்லாம் நல்லாவே வெந்துட்டு நமக்கு ரசம் வந்து சூப்பராக குக்கர்லேயே ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க. இந்த ரசம் நம்ம வந்து இப்போ தாளிக்க போகிறோம். பாருங்கள், நமக்கு பருப்பு எல்லாமே நல்லா வெந்துட்டு நாம் நார்மலாக ப தனியாக பருப்பு எப்படி வேக வச்சு செய்வோமோ அதே மாதிரி ரசம் சூப்பராக வந்திருக்கு. இந்த ரசம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக தனியாக பருப்பு எடுத்துகிட்டு புளிக்கரைசல் தனியாக கொதிக்க வச்சு செய்வோம். அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கும் இது இல்லாமல் இந்த ரசம் அதை விடவே நல்லா சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த பச்சை மிளகா, இந்த வெங்காயம், சாம்பார் பொடி எல்லாம் நம்ம இதிலே போட்டு நல்லா கொதிக்க வச்சதுனால ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம இந்த ரசத்தை இப்போ தாளிக்க போகிறோம். நான் இப்போ வந்து கொஞ்சமாக மிளகு ஜீரகம் நான் வறுத்து எடுக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு மிளகு போட்டுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை இதை எடுத்துகிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். நெய் வந்து தேவையான அளவு ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடான உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை நம்ம வந்து ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ரசம் எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரசம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, நீங்கள் உப்பு இது மட்டும் நம்ம செக் பண்ணிவிட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போது நான் பாருங்கள் அந்த பொடி பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் ரெண்டு பல் பூண்டும் இதோட சேர்த்து நான் க இது பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து ரசம் போதும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ஒரு குயிக்காக ரொம்ப சீக்கிரமாக பண்ணிட்டோம் இந்த ரசம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம எப்பவும் வைக்கிற பருப்பு ரசத்தை விட. இப்போது ரசம் நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த ரசத்துக்கு புளி யூஸ் பண்ணாமல் தக்காளி மட்டும் போட்டு செஞ்சால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளி வேணாங்கிறவங்க ரெண்டு நாட்டு தக்காளி வந்து நம்ம புளிக்கு பதிலாக யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரசம் நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் வந்து நம்ம குக்கரில் ஒரு ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் இந்த ரெசிபி நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா, நம்ம நார்மலாக வைக்கிற ரசத்தை விட ரொம்ப நல்லா இருந்தனால நான் திரும்பவும் இந்த வீடியோ வந்து இது பண்ணுறேன். நீங்கள் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் ரசம். ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.